எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா New Holland 3230 NX சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 3230 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வண்டி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு ஃபைனான்ஸ் சீசிங்கில் இருக்குது. இந்த டிராக்டர் யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு புக்கு, பேப்பரு, இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்டில் வந்துருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸு போட்டு கொடுத்துருவாங்க. மேலும் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2025 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுங்க. மேலும் உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்குப்பட்டு பம்பரு எதுவுமே உங்களுக்கு அவைலபிள் கிடையாதுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 293 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஷோரூம் பீஸுங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இமெயில் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த 2023 3230க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.